Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம lnstant Rava pongal தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ இந்த ரவை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி செய்ய போகிறோம். அதில் pongal செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த ரவையோட ரெசிபியை வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ தெரியாதவங்களுக்காக நம்ம இன்னொரு டைம் சொல்கிறோம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ரவையில் நம்ம pongal, உப்புமா, கஞ்சி எல்லாமே செஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள். ரேஷன் அரிசி வச்சு தான் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ரவையில் செய்யக்கூடிய ரெசிபியும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு டூ கேஜி போல் ரேஷன் அரிசி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை ஒரு ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். ஒன் டே காய வச்சிங்கன்னா போதும், நல்லா காஞ்சிரும். அரிசியை காய வச்ச பிறகு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு ஆட் பண்ணுறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் வரும் மெஷர்மெண்ட். ஸோ நம்ம ஒன் கேஜிக்கு ஐம்பது கிராம் என்ற மெஷர்மெண்ட்டில் ரெ டூ கேஜிக்கு ரெண்டு டம்ளர் நம்ம சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும் துவரம்பருப்பு. இப்போ கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம இதோட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கிலோ ரெடி பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நாலு டம் நாலு ஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணிட்டோம். ரெண்டு ஸ்பூன் வந்து சீரகம், மிளகுக்கு பாதி பங்கு அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா அது வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற இந்த ரவை பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் மிளகு, சீரகம், துவரம்பருப்பு ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கினா கூட இந்த இந்த ரவை நமக்கு கிடைக்காது. ஸோ இப்போ அரிசியும் பாருங்கள் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த அந்த துவரம்பருப்பு, மிளகு, சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மிஷினில் கொடுத்து ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ ரவைன்னு கேட்டிங்கனாவே மிஷினில் வந்து உடச்சி கொடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த ரவையை வச்சு தான் நம்ம pongal செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த கப்பால் நம்ம ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். பாசிப்பருப்பை நம்ம தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது ரவை நமக்கு சீக்கிரமாக வெந்துடும் அப்படின்றதுனால நம்ம பாசிப்பருப்பை தனியாக வேக வச்சுக்கலாம். நீங்கள் ஒன்றா சேர்க்கும் போது பாசிப்பருப்பு வேகிறதுக்கும் அதிக டைம் எடுக்கும். நார்மலாக நம்ம அரிசியில் ரைஸில் செய்யும்போது கூட பாசிப்பருப்பை தனியாக வேக வச்சு செஞ்சிங்கன்னா சீக்கிரத்துலேயே வெந்துடும். இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தனியாக வேக வச்சுக்கலாம். நீங்கள் பாசிப்பருப்பை தனியாக வேக வைக்கும்போது ஒரு டென் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா குழைய வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா குழைய வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு.
இப்போ நம்ம pongal ரெடி பண்ணலாம். நம்ம எடுத்த அதே கப்பால் பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்தோம். மூணு கப் அளவுக்கு ரவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த ரவை உடைக்கிறதுலேயே பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் ஆட் பண்ணியிருக்கோம், துவரம்பருப்பும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் pongal செஞ்சால் நல்லாயிருக்குமா அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பா துவரம்பருப்போட டேஸ்ட்டும் மணமும் பார்த்திங்கன்னா பொங்கலோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஒன் டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே இந்த ரவையை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பீங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கீ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதிக டைமே எடுக்காது. ஸோ ரவை வந்து சீக்கிரத்துலேயே வெந்துடும். பாசிப்பருப்பும் ஆல்ரெடி நம்ம ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். அது வேகிற டைம்லேயே கூட நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கீ ஆட் பண்ணிட்டோம். கீ ஆட் பண்ணி மெல்ட் ஆனதும் இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ரவையிலே சேர்த்துருக்கிறதுனால கம்மியான அளவு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். மிளகு சீரகம் சேர்த்ததும் பொரியட்டும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதோட நம்ம சின்ன துண்டளவு இஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் சேருங்க. அந்த மிளகு சீரகம்லாம் நல்லா வாசம் வரணும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை பொரிக்கணும், இல்லைன்னா தீய ஆரம்பிச்சிடும். இப்போ இஞ்சி துண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி நல்லா வாசம் வர வரையும் வதக்கிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் வதங்கினதுமே இதோட நம்ம கொஞ்சமாக பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதோட நம்ம கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பொடி சேர்த்து ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதில்லை, ஒரு சும்மா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா இந்த ரவையும் இதோடு சேர்த்துக்கலாம். மூணு கப் அளவு ரவை எடுத்திருக்கோம் நம்ம, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக இருந்தால் நம்ம நெய்யோடு லைட்டாக வதக்கி எடுத்திங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும் pongal. ஸோ சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒன் மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த கீயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம செய்யும்போது நம்ம பொங்கலோட டேஸ்ட்டு ரொம்பவே மணமாக இருக்கும். அந்த நெய்யோட மணமும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நம்ம அந்த கீயோட மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மூணு கப்பு எடுத்திருக்கோம். ஒன்றுக்கு டூ மெஷர்மெண்ட்டில் நம்ம ஆறு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆறு கப்பு தண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம இந்த கப்பால் ரவை வந்து மூணு கப்பு எடுத்திருக்கோம். அதே கப்பால் ஆறு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா குழைய வேகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பு எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப குழையாக இருந்தால் பிடிக்காது. அப்படி இருக்கவங்க இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழைய வேகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ ரொம்பவே சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரவையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு தேவைன்றப்போ ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் நம்ம pongal செஞ்சுக்கலாம், உப்புமா செஞ்சுக்கலாம், நீங்கள் கஞ்சி கூட ரெடி பண்ணிக்கலாம். அதிக டைமும் எடுக்காது, ஒரு டென் மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பையும் கரண்டியால் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ஸோ கரண்டியால் மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம ரவையோட இந்த பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சால்ட் ஆட் பண்ணலாம். ஸோ தண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டான அளவாக இருக்கும் இது. உங்களுக்கு அதை குழைய வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு கப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறீங்க, பிடிச்சதுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மூடி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தண்ணி ஆட் பண்ணும்போதே சால்ட் ஆட் பண்ணிவிடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி விட்டுடுங்க. டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே pongal Rava pongal ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு மூடி விட்டுடுங்க. ஸோ மூடி விட்டுட்டு ஓப்பன் பண்ணோம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டான Rava pongal ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. சுட சுட பொங்கலோட சுட சுட சாம்பாரும் சட்னியும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.